நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரிலேஷன்ஷிப்ல மென்டல் ஹெல்த் எவ்வளவு முக்கியமான விஷயம் அப்படின்றத பத்தி இன்னைக்கு நம்ம கூட டிஸ்கஸ் பண்றதுக்காக டாக்டர் தினேஷ் பொன்ராஜ் நம்ம கூட இருக்காரு. தொடர்ந்து டாக்டர் கிட்ட பேசலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
ஸோ இன்னைக்கு ரிலேஷன்ஷிப்ல மென்டல் ஹெல்த் அப்படின்றது எவ்வளோ முக்கியமான விஷயம், எவ்வளோ தேவையான ஒரு விஷயமா இருக்கு, அண்ட் பல பிரச்சனைகளுக்கு இது ஒரு தீர்வா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன டாக்டர்?
அதாவது ரிலேஷன்ஷிப்புங்கிறது எப்படின்னா ரெண்டு பேர் சேருது ஆப்வியஸ்லி. அது வந்து வெறும் கணவன் மனைவி மட்டும் இல்லை, பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்டும் இல்லை. நீங்கள் உங்கள் கலீக் கூட இருக்கிறது ஒரு ரிலேஷன்ஷிப் தான், இல்லை ஒரு அப்பா அம்மா கூட இருக்கிறது, இல்லை நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு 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 பயணம் போயிட்டு இருக்கும்போது, ட்ராவலில் போயிட்டு இருக்கும்போது உங்கள் சீட்டு நெக்ஸ்ட் சீட்டில் இருக்கவங்க கூட ரிலேஷன்ஷிப் இருக்கணும் நம்மளுக்கு. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்க்கு அடிப்படையான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரெண்டு பேரும் பேசும்போது அந்த ஃப்ரிக்ஷன் உராய்வு இருக்கும்ல. ஸோ ரெண்டு பேர், எந்த ஒரு ரெண்டு பேரும் உட்காரும் போதும் அது வந்து பியூரா ரெண்டு பேரும் ஒன்று சேர மாட்டாங்க. 100% அப்படியே மேட்ச் ஆகிற மாதிரி பசில்ஸ் எதுவுமே இருக்காது. கண்டிப்பா உங்க ரெண்டு பேரும் கருத்து பரிமாறும் போதோ இல்லை வந்து அவங்க உணர்வுகளை பரிமாறும் போதோ ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும், அது உராய்வு இருக்கும், அதுக்கு ஃப்ரிக்ஷன் சொல்லுவாங்க. ஸோ இந்த ஃப்ரிக்ஷனுங்கிறது எல்லா உறவுகள்லையும் இருக்கும், அதை நம்ம எல்லாருமே அக்செப்ட் பண்ணணும். ஸோ அந்த உராய்வுங்கிறது இருக்க தான் செய்யும் எல்லா உறவுகளையும். உராய்வு இல்லாத உறவே கிடையாது. ஸோ இதுதான் வந்து ஃப்ரிக்ஷன். அது வந்து எல்லா உறவுகளும், அப்பா அம்மாவா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், கலீக்ஸாக இருக்கட்டும், சாதாரணமாக டிக்கெட் கவுண்டரில் வெயிட் பண்ணும்போது கூட ஒரு சில பேர் கூட ஒரு சண்டை சச்சரவு இருக்க தான் செய்யும். ஸோ இது எதை பேஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் இருக்குதுன்னா, அந்த ரெண்டு பேரோட மென்டல் ஆஸ்பெக்ட், அது வந்து அவங்களோட எண்ணங்கள், தாட்ஸ் எப்படி இருக்கு, அவங்களோட உணர்வுகள் எந்த அளவுக்கு உணர்வுகள் இருக்குங்கிறத பொறுத்து தான். ஸோ இந்த மாதிரி இதுல வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரிக்ஷன் வந்து ரொம்ப கம்மியா இருக்கோ கூட இருக்கோ அப்படிங்கிறத விட ஜென்ரலாக ஃப்ரிக்ஷன் இருக்குன்னு வச்சு ஒரு உறவை நம்ம ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்குவோம். ஒரு உராய்வு இருக்க ஒரு உறவை எடுத்துக்கலாம். அந்த ஃப்ரிக்ஷன் இருக்க மாதிரி அவங்க கூட அடிக்கடி வந்து சண்டையோ சச்சரவோ இல்லை ஒரு மனஸ்தாபமும் இருக்கிற மாதிரி விஷயம் வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரியான விஷயம் இருக்கும்போது இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் நம்ம கத்துக்கணும். இது எதனால வருதுன்னு நம்ம கத்துக்கணும். ஃபர்ஸ்ட் எதனால வருதுங்கிறது பாத்தீங்கன்னா, இந்த ரெண்டு பேருக்கும் எண்ணங்களும் சரி அந்த உணர்வுகளும் சரி எக்ஸாக்டா மேட்சே ஆகாம ரெண்டு எக்ஸ்ட்ரீம் எண்டில் இருக்க மாதிரி. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் ஆங்கிலத்துல வந்து அவாய்டன்ட் அட்டாச்மெண்ட், ஆங்ஷியஸ் அட்டாச்மெண்ட் சொல்லுவாங்க. ஆங்ஷியஸ் அட்டாச்மெண்ட் என்னன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி ஒருத்தர் இருக்காரு, ஒரு ஆணோ பெண்ணோ இருக்காங்க. அவங்க ரிலேஷன்ஷிப்ல எப்படி எக்ஸ்பெக்ட் பண்றாங்கன்னா, என்னோட கணவரோ என்னோட மனைவியோ என்னை ரொம்ப கவனிச்சுக்கணும், எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், நான் வந்து பேசும்போதெல்லாம் என்னதான் கவனிக்கணும், அதே மாதிரி வந்து எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எனக்கு முதல்ல செய்யணும், அது எனக்கு ஃபர்ஸ்ட் தான், எனக்கு தான் ஃபர்ஸ்ட் செய்யணும், அதுக்கப்புறம் தான் மித்தவங்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி பட்சத்து பேர் யார்கிட்ட வெளியே போய் சின்னதா ஒரு பேச்சு பேசினா கூட அது எப்படி அவங்ககிட்ட பேசலாம், நான் இருக்கும்போது எப்படி அவங்ககிட்ட பேசலாம் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கறது. இது வந்து எந்த மாதிரி போயிடும் பார்த்தீங்கன்னா, ஆங்ஷியஸ் அட்டாச்மெண்ட் இருக்கும் எப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி ஒரு பதட்டத்திலே இருப்பாங்க. இந்த பொருள் நமக்கு மட்டும்தான், இந்த பொருள் நம்மளை விட்டு போயிடக்கூடாது, இந்த பொருள் நமக்கு சொந்தக்காரன் ஃபுல்லா நான் தான், இந்த பொருள் முழுசா எனக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படிங்கிற பட்சத்தில் ஹைலி பொசசிவா இருப்பாங்க. ரொம்ப பொசசிவா அந்த பொருளை இறுக்கி பிடிச்சிக்குவாங்க. இது பேர் ஆங்ஷியஸ் அட்டாச்மெண்ட் சொல்றது. அவங்க மேல தப்பு கிடையாது, இவங்களுக்கு அந்த பொருள் மேல அன்பு இருக்கும், காதல் இருக்கும், ஆனா அதை வெளிப்படுத்துற விதம் ரொம்ப பதட்டத்தோடு இருக்கும்.
இது ஆங்ஷியஸ் அட்டாச்மெண்ட் சொல்லுவாங்க.
ஸோ இதுல வயலன்ஸ் வரதுக்கான சான்சஸ் இருக்கா டாக்டர்?
நிறைய இருக்கு. ஒரு பெண்ணா இருந்துச்சு அப்படின்னாலும் வயலன்ஸ் இருக்கும், கம்மியா இருக்கும். ஆனா தான் வயலன்ஸ் நிறையவே இருக்கும். பெண்ணை அபியூஸ் பண்றதுக்குன்னா பிசிக்கலா அவங்க ஸ்ட்ராங்கா இருப்பாங்கல்ல, அந்த பெண்ணை அபியூஸ் பண்றது நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு கட்டத்துக்கு மீறி என்ன பண்ணுவாங்க, சந்தேகம் வந்துடும் உங்களுக்கு. ஸோ இவங்க வெளியே யார்ட்டா கலீக்கிட்ட பேசினா கூட, இல்ல போன்ல வேற யார்ட்டா பெண்ணிட்ட பேசுறது தெரிஞ்சா கூட அந்த கணவன் மேல இந்த மனைவிக்கு ரொம்ப டவுட் வந்துடும். ஸோ இது கான்ஸ்டன்டா ஒரு டவுட்லயே இருக்கும் இந்த ரிலேஷன்ஷிப். எப்ப பார்த்தாலும் செக்கிங்லேயே இருப்பாங்க. கணவன் எங்க போறான்னு பாக்குறது, என்ன பண்றான்னு பாக்குறது, யார்கிட்ட பேசுறான்னு பாக்குறது, அவங்க அம்மாக்கு என்ன பண்றான்னு பாக்குறது, தங்கச்சிக்கு எவ்வளவு செய்யறான்னு பாக்குறது, இதுவே ஒரு கான்ஸ்டன்ட் அட்டாச்மெண்ட். இவங்களுக்கு தான் கணவன் மேல வந்து அன்பு இல்லைன்னு சொல்ல வரல, அன்பு எல்லாமே இருக்கும், காதலும் இருக்கும், ஆனா இந்த ஃபார்ம்ல இருக்கும். இது ஆரோக்கியமா இருக்குமானா இருக்காது. ஒருவேளை இந்த கணவன் இதை அக்செப்ட் பண்ணிட்டா பிரச்சனை இல்லை, அக்செப்ட் பண்ணாத கணவனா இருந்தான் அப்படின்னா கண்டிப்பா இதுல விரிசல் வந்துடும். ஸோ இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லி கொடுக்குறது அந்த ரிலேஷன்ஷிப் ஹீலிங், எமோஷனல் ஹீலிங் சொல்லுவாங்க. இது ரெண்டு பேருமே தப்பே கிடையாது. ஏன்னா ரெண்டு பேருமே ரெண்டு பேர் மேல காதல் இருக்குல்ல, இவங்களுக்கும் இவங்க காதல் இருக்கு, அந்த அந்த உண்மையான லவ் இருக்கதான் செய்யுது.
ம் ம் ம்
இந்த லவ் அவங்க இந்த மாதிரி எக்ஸ்பிரஸ் பண்றாங்க. இதுக்கு எக்ஸ்ட்ரீம் ஆப்போசிட்டுக்கு பேர் தான் அவாய்டன்ட் அட்டாச்மெண்ட். அவாய்டன்ட் அட்டாச்மெண்ட்னா என்ன சொன்னா, அவங்களுக்கு வந்து பிடிக்கும், அவங்க அவங்க பார்ட்னர் கூட இருக்க பிடிக்கும், ஆனா அவங்களுக்கு தேவையான ஸ்பேஸும் வேணும். ஃபார் எக்ஸாம்பிள், எப்ப பார்த்தாலும் கண்ணே மணியன் கொஞ்சிக்கிட்டே இருக்கணும்னு ஒரு மனைவி எதிர்பார்க்கறாங்க. ஆனா இவங்களுக்கு கண்ணே மணியன் கொஞ்சம் அவசியம் கிடையாது.
ஓகே.
நான் கொஞ்ச நாள் தான் உன் மேல காதல் இருக்கணும், எனக்கு காதலை எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
ம்
எனக்கு உன்னை பிடிக்கும், எனக்கு அந்த கொஞ்சுறது பிடிக்காது, கொஞ்சுறது வராது.
ம்
அதே மாதிரி எப்ப பார்த்தாலும் உன் கூட இருக்கணும்னு அவசியம் கிடையாது. எனக்குன்னு ஒரு ஸ்பேஸ் வேணும். என்னோட ஃப்ரெண்ட்ஸோட நான் வெளியே போக வேண்டியது இருக்கும், என்னோட சொந்தக்காரவங்க வீட்டுக்கு நான் போக வேண்டியது இருக்கும், சில சமயம் வெளியே தனியா போக வேண்டியது, தனியா போயிட்டு வர வேண்டியது இருக்கும். அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃப்ரீடம் எதிர்பார்ப்பாங்க. இவங்களை தான் அவாய்டன்ட், அதாவது அவாய்ட் பண்ணுவாங்க, ஆனா அட்டாச்சா இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் மோஸ்ட்லி எல்லா ரிலேஷன்ஷிப்பும் சேரும். ஒருத்தவங்க ரொம்ப ஆங்ஷியஸா இருப்பாங்க, ஒருத்தவங்க ரொம்ப அவாய்டண்டா இருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு பேரும் ஒண்ணு சேரும் போது மோஸ்ட்லி இவங்க தான் ஒண்ணு சேருவாங்க.
ம்
மோஸ்ட் ஆஃப் the time இவங்க ரெண்டு பேரும் தான் ஒண்ணு சேருவாங்க.
ஓகே.
ஒண்ணு சேரும் போது இவங்க ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கணும், இவங்க ரெண்டு பேர் மேலேயும் தப்பு கிடையாது. இவங்க ரெண்டு பேருக்குமே ரெண்டு பேர் மேலேயும் காதல் இருக்கதான் செய்யுது.
ம்
ஆனா இவங்க ரெண்டு பேரும் காதலை எக்ஸ்பிரஸ் பண்றது எக்ஸாக்ட் ஆப்போசிட். அவங்க பார்ட்னருக்கு என்ன வேணுமோ அதுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்டா எக்ஸ்பிரஸ் பண்றாங்க.
ம் ம்
ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பர்சன் ஆங்ஷியஸ் அட்டாச்மெண்ட் எதிர்பார்க்கறாங்க, எனக்கு கண்ணே மணியே நீ கொஞ்ச நாள் தான் உனக்கு என் மேல காதல் இருக்குன்னு அர்த்தம் அப்படின்னு இவங்க எதிர்பார்க்கறாங்க.
ம்
இவர் வந்து நான் கண்ணே மணியன்னு கொஞ்சம்னு அவசியம் கிடையாது, இருந்தாலும் நான் உன்னை வந்து காதலிக்கிறேன், உன் மேல ரொம்ப லவ் இருக்கு இவங்க சொல்றாங்க.
ம் ம் ம்
ஸோ என்ன எதிர்பார்க்கறாங்களோ அது எக்ஸாக்டா ஒரு விஷயம் ஆப்போசிட் நடக்கும்போது இவங்க ரெண்டு பேரால ஒரு இடத்துல இருக்க முடியாது. நீ என்ன அப்படி என்ன என் லவ் வந்து நீ அண்டர் எஸ்டிமேட் பண்ற, அப்ப என்னோட லவ் வந்து உனக்கு முக்கியமா தெரியல, நான் உனக்கு முக்கியமா தெரியல அப்படிங்கிறப்ப நீ சும்மா சும்மா நான் நோண்டிக்கிட்டே இருக்க, எனக்கு இது பிடிக்கல இப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த உராய்வு அதிகமாகி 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 ஒரு டாக்ஸிக் ஸ்டேஜுக்கு போயிடும்.
ம் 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 ம்
எப்படி டாக்ஸிக்கா இருக்கும்னா, இவங்க கண்ணுக்கு இவங்க டாக்ஸிக்கா தெரிவாங்க, இவங்க கண்ணுக்கு இவங்க டாக்ஸிக்கா தெரிவாங்க.
ம் ம்
அது ஒரு நச்சு மாதிரி ஆயிடும் அவங்களுக்கு.
ஓகே.
ஒரு நஞ்சை கொடுத்து சாப்பிட சொன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆயிடும், ஏன்டா இங்க இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கணும், இவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவுல எந்த விஷயமே கிடையாது, இவங்க ரெண்டு பேர் மேலே தப்பும் கிடையாது, இவங்க ரெண்டு பேத்துக்கும் ரெண்டு பேர் மேல காதல் இருக்கு.
ம் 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 ஓகே.
அந்த காதலை எக்ஸ்பிரஸ் பண்றது ஒரு தப்பான விதத்துல ஆப்போசிட்டா எக்ஸ்பிரஸ் பண்றாங்க. ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் அப்புறம் எனக்கு வந்து நீ டெய்லி காலையில குட் மார்னிங் மெசேஜ் அனுப்பிச்சா எனக்கு பிடிக்கும்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம் ம்
இவங்க குட் மார்னிங் மெசேஜ் அனுப்புறாங்க இந்த பர்சன். இவங்க குட் மார்னிங் மெசேஜ் ரிசீவ் ஆன உடனே டெய்லி நைட் எனக்கு குட் நைட் அனுப்புனா அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுறாங்க.
டிமாண்ட்ஸ் மேல.
டிமாண்ட்ஸ் அதிகமாகிக்கிட்டே இருக்கு.
ம்
ஒரு லெவல்ல ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் பிளான் ஏ வச்சு முடிச்சதுக்கு அப்புறம் பிளான் ஏ சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டாருன்னா அவங்க பிளான் பிக்கு போறாங்க. ஸோ இதுவே லைஃப்ல எத்தனை நாள் போய்கிட்டே இருக்க முடியும்? இவங்களுக்குன்னு ஒரு லிமிடேஷன் இருக்கும், இவங்களுக்கு ஒரு லிமிடேஷன் இருக்கும்.
ம் ம்
ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து ரெண்டு பேர் தப்பு சொல்லக்கூடாது.
ம்
இவங்க இவங்களை புரிஞ்சுக்கணும், இவங்க இவங்களை புரிஞ்சுக்கணும். இவங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா இவங்களால இவ்வளவுதான் முடியும் அப்படிங்கறது இவங்க அக்செப்ட் பண்ணணும்.
ஓகே.
இவங்க இதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க, இது முடிஞ்சாலும் நம்ம பண்ணுவோங்கிறது இவங்களும் புரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான் சொல்ல வரேன்.
ம் ம்
அந்த ஹீலிங்கிறது இதுதான், அந்த ரிலேஷன்ஷிப் கவுன்சிலிங் இதுதான். ரெண்டு பேரோட லிமிடேஷன்ஸ் என்ன, மேக்ஸிமம் என்ன, அவங்களால என்ன பண்ண முடியும், அந்த அந்த உறவுல இருக்கும்போது இவங்களால என்ன பண்ண முடியும், இவங்களால என்ன பண்ண முடியும், இவங்களோட லிமிடேஷன்ஸை மீறி அந்த அந்த காதலுக்காக இவங்களால எக்ஸ்ட்ரா என்ன பண்ண முடியும், அந்த உண்மையான அன்புக்காக சரி இவங்க ஆசைப்படுறாங்களுக்காக என்னால எவ்வளவு மேக்ஸிமம் பண்ண முடியும் அப்படிங்கிறது ரெண்டு பேருமே உட்காந்து பேசணும்.
ம் ம் ம்
பட் இது உடனே நடக்காது. Because இது எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்க பிறந்து வளர்ந்து சைல்ட்ஹுட் ட்ராமான்னு சொல்லுவாங்கல்ல, இவங்க சின்ன வயசுல என்ன அண்டர்கோ பண்ணாங்க, எதெல்லாம் பார்த்து கத்துக்கிட்டாங்க, அவங்க ஃபேமிலி என்னென்ன இன்சிடென்ட்ஸ் நடந்துச்சு, எதனால அவங்க இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்தாங்க, இதெல்லாம் பொறுத்து தான் அவங்க வந்து எந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள விழுகிறாங்கிறத பொறுத்து.
ம் ம் ம்.
ஸோ இதை வந்து ரொம்ப ஈஸியா ஒரே செஷன் நம்ம எடுக்க முடியாது.
ஸோ நம்ம பேசும்போது இந்த கான்வர்சேஷன்ல வந்து உட்கார்ந்து பேசும்போது தான் இந்த விஷயம் நம்மளால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னீங்க. இப்போ எந்த ஒரு ஃபேமிலி லைஃப்லயுமே ஈவன் அரேஞ்ச் மேரேஜ் ஆகட்டும், லவ் மேரேஜ் ஆகட்டும், இந்த உட்கார்ந்து பேசுறது அப்படின்றது நம்மள நிறைய பேர் பண்றது இல்லை அப்படின்னு நான் சொல்றேன். இப்போ ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அது இமீடியட்டா பேசுறது அப்படிங்கறதுனாலதான், இல்ல சிலவங்க எதிர்பார்ப்பாங்க சரி ஓகே இது ஒரு லெவலுக்கு போட்டும், கொஞ்சம் ஆறட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கலாம்.
கொஞ்சம் ஆற போட்ட
ஸோ எது ஒரு பெஸ்டான சாய்ஸா இருக்கும் டாக்டர்?
எப்ப வேணாலும் பேசலாம். நீங்க அதை பேசுறது இமீடியட்டா பேசினாலும் சரி, நீங்க வந்து ரொம்ப நாள் கழிச்சு பேசினாலும் சரி, ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கணும்.
ம் ம் ம்
பேசுறவங்க அந்த உங்க ஆப்போசிட்ல இருந்து ஒருத்தவங்க பேசுறாங்கல்ல, அவங்க ஜட்ஜ் பண்ணவே கூடாது.
ம் ம் ம்
நீங்க ஜட்ஜ் பண்ற கெப்பாசிட்டியை லூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா எப்ப வேணாலும் பேசலாம். நீங்க அவங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் வச்சு அவங்க ஜட்ஜ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது நீங்க எத்தனை வருஷம் கழிச்சு பேசினாலும் அந்த அதுக்கு ஹீலிங்கே நடக்காது.
ம் ம் ம்
இவங்க இப்படிப்பட்டவங்க தான், இவங்க இப்படிதான் பேசுவாங்க, இவங்க யார் சொல்றதையும் கேட்க மாட்டாங்க, தான் சொல்றதான் கரெக்டுன்னு நிற்பாங்க, இவங்க பொய் மட்டும்தான் பேச தெரியும், இவங்க ரொம்ப டெக்னிக்கா இனிப்பா பேசுவாங்க, இனிக்க இனிக்கா பேசி எல்லாத்தையும் மயக்கிடுவாங்க.
ம் ம் ம்
ஸோ இந்த மாதிரியான ஜட்ஜ்மெண்ட் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க, ஒருத்தவங்க மேல வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஜட்ஜ் பண்ண ஜட்ஜ் பண்ண அந்த பர்டிகுலர் பர்சன் என்ன சொல்ல வந்தாங்களோ உங்க மண்டையில ஏறவே ஏறாது.
ம் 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 ம்
ஸோ ஒரு ரிலேஷன்ஷிப்ல வந்து நம்ம ஒரு விஷயத்தை வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அந்த பர்டிகுலர் பர்சன் எனக்கு ரொம்ப முக்கியம், இவங்க லைஃப்ல எடுத்துட்டு போகணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா ஃபர்ஸ்ட் அவங்கள ஜட்ஜ் பண்ணாதீங்க.
ம் ம்
திடீர்னு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அவங்கள பாத்தீங்க, பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு, 25 வருஷமா அவங்க எப்படி இருந்தாங்க உங்களுக்கு தெரியாது. ஸோ 2 வருஷம் பார்த்து உங்களுக்காக உடனே எல்லாத்தையும் மாத்திக்கணும்னு நினைக்கிறது ஒரு தப்பான விஷயம்.
நடக்கவும் நடக்காது.
நடக்கவே நடக்காது. Because அவங்க எப்படிப்பட்ட பர்சனாலிட்டினே உங்களுக்கு தெரியாது.
ம்
நீங்க ஒரு 1 or 2 months நீ பழகுன வச்சு நீங்க ஓகே சொல்லிட்டீங்க, பட் அது போக போக இன்னொரு கோர் உங்களுக்கு தெரியும்.
ம் ம் ம்
அப்படிங்கிறப்ப you have to give some time. அதே மாதிரி அந்த இன்னொரு கோர் என்னன்னு தெரிய வந்ததுக்கப்புறம் don't judge the person.
ம் ம்
நீங்க எப்ப எனக்கு உங்களோட ஜட்ஜ் பண்ணுங்கிற குவாலிட்டி உங்கள்ட்ட வெளியே போகுதோ ஆட்டோமேட்டிக்கா அந்த ரிலேஷன்ஷிப்போட ஃபர்ஸ்ட் ஹீலிங்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நீங்க உங்களை அக்செப்ட் பண்ணிக்கணும். சரி நான் இதுதான், அவங்களும் அவ்வளவுதான்.
இதுதான் நான், அதான் அவங்க. ஸோ அந்த அக்செப்டன்ஸ் வந்து ஜட்ஜ்மெண்ட்டே இல்லாம நீங்க ஒரு கான்வர்சேஷன் ஸ்டார்ட் பண்றீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு பெட்டர்மெண்ட் வரும். சரி ஓகே, இது அவங்க கஷ்டம் போல, அவங்க இப்படி இருந்துட்டாங்க போல, இது என்னோட கஷ்டம், நான் இப்படி இருக்கேன். ஸோ ரெண்டு பேரும் பார்க்கலாம், இது எந்த அளவுக்கு செட் ஆகுதுன்னு பார்ப்போம். ஒருவேளை உங்களால மாத்திக்கவே முடியல, ஓப்பனா சொல்லுங்க, நமக்கு செட் ஆகாது. உங்களால என்னைக்கு மாத்திக்கவே முடியலன்னு நீங்க நிக்கிறீங்களோ அன்னைக்கு எனக்கு இது செட் ஆகாது. அப்ப கூட உங்களை நான் ஜட்ஜ் பண்ணல, I'm just leaving you.
Okay, so அந்த ப்ராப்ளம்ல நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு நம்ம போகலாம்,
போகலாம், அவ்வளவுதான். உங்களை நான் எப்படியே விட்டுறேன், நான் வந்து உங்களை ஜட்ஜ் பண்ணல, நீங்க இப்படி இப்படி இருக்கிறதுனால எனக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நான் என்ன நான் வந்து சேஃப் கார்ட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி டெசிஷன் எடுத்து நீங்க let go பண்ணலாம், உங்களை விட்டுறலாம். இல்ல அப்படின்னா நீங்க திருமணமானவனா இருந்தா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம். திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடியே தெரிய வந்துச்சு அப்படின்னா நீங்க கொஞ்சம் let go பண்ணி அந்த ப்ராசஸ் வந்து வெளியே வந்து ஒரு சுமூகமா நீங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு பிரிஞ்சிடலாம். அது வந்து it's healthy thing தான். அதை விட்டுட்டு இப்படியே இதே ஒரு கூட இருக்கணும் அப்படிங்கிறது வந்து அவசியமும் கிடையாது. ஒருவேளை இருக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா ரெண்டு பேருமே வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் ஜட்ஜ் பண்ணக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமா அந்த பர்சனை வந்து ஜட்ஜ் பண்றதை விட்டுட்டு, நிறைய பேர் அவங்க அப்படி சொல்லியிருப்பாங்க, எல்லாத்தையும் மறந்துட்டு இவங்க இப்படி இருக்கிறதுனால என்ன ஆக போகுது, அப்படி அப்படி வளர்ந்துட்டாங்க, அதுக்கு என்ன பண்ண முடியுங்கிற மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல போய் பேச ஆரம்பிச்சீங்கன்னா அட்லீஸ்ட் அவங்க சொல்ற விஷயத்த கொஞ்சம் கன்சிடர் பண்ணுவோம்.
ஸோ இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ப்ராப்ளம் நடக்குது இப்போ ஒரு ஃபேமிலி லைஃப்ல ஒரு ப்ராப்ளம் இருக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு நடுவில் அப்படின்னா, ஒரு ப்ராப்ளம் வீட்டில் நடக்கும்போது ஹஸ்பண்ட் வெளியே போயிடுறாரு ஆஃபீஸ்க்கோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோட எங்கேயோ போகும்போது அந்த விஷயத்த மறந்துடுவாரு. ஸோ இப்போ ஒய்ஃப் வீட்லயே இருக்கும்போது அவங்களுக்கு ரிப்பீட்டடா அந்த தாட் இருந்துகிட்டே இருக்கும்.
தாட்ஸ் வரும்.
ஸோ இவங்க கம் அவுட் பண்ணிடுவாங்க, ஒய்ஃபால கம் அவுட் பண்ண முடியாது, அந்த ப்ராப்ளம்க்கு அப்போவே சொல்யூஷன் வேணும்னு நினைப்பாங்க.
ஆமா,
இந்த மாதிரியான விஷயங்களை எப்படி ஹேண்டில் பண்றது?
இது ஆக்சுவலி வந்து ஒரு மித் மாதிரி. ஒரு ஹஸ்பண்ட் வெளியே போறதுனால மட்டும் ஒரு விஷயத்துல இருந்து வெளியே வராங்கிறது ரொம்ப மித்து. அது ஆக்சுவலி அது அவ்வளோ ஈஸியா வெளியே வரவும் முடியாது. ஏன்னா அந்த இமோஷனல் ஹேண்ட்லிங் இருக்குங்கள, அந்த இமோஷனல் ஹேண்ட்லிங் வந்து ஜென்ரலாவே நம்மளோட ஜெனட்டிக் மேக்கப் அப்படிதான்.
ஓகே. ம்.
ஒரு பெண் வந்து அதை ரொம்ப ஆழமா ஆராய்ஞ்சு அதுக்கு ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிக்கிற வரைக்கும் அதை பத்தி யோசிச்சே இருப்பாங்க.
ம். ம். ம்.
ஆண் வந்து தட்டி விட்டு போற கேரக்டர். அது வந்து அவன் வீட்டுக்குள்ள இருந்தா அதான் பண்ணியிருப்பான், வெளியே போகணும் கூட அவசியம் கிடையாது.
ஓகே. ம். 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 ம்.
ஜென்ரலாவே மென் are made that வேங்கிற மாதிரி easily they just ignore it.
okay. ம். ம்.
அட போட அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க.
ம்.
இது இவ்வளவுதானா அப்படின்றவாங்க. ஆனா இது இவ்வளவுதானா அப்படின்னு எடுக்கிற மென்டாலிட்டி பெண்களுக்கு அவ்வளவு ஈஸியா வராது.
ம். ம்.
அது எப்படி நீ இப்படி இருக்கலாம், நான் இப்படி இருக்கும்போது நீ ஏன் இப்படி இருக்கிற அப்படிங்கிற ஒரு அந்த மாதிரியான குவாலிட்டி வந்து பெண்களுக்கு வந்து கொஞ்சம் சைக்காலஜிக்கலா இருக்கிறதுனால அது பெண்கள் ரொம்ப டீப்பா அதை ஆராய்ஞ்சு இது என்னவா இருக்கும், இது ரூட் காஸ் என்ன, யார் யாரெல்லாம் அதை இன்வால்வ் ஆயிருக்காங்க
ம். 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 இல்ல அந்த சண்டை வந்துருச்சுன்னா அதுக்கு முன்னாடி நடந்த சண்டை எல்லாம் ஞாபகம் வச்சு.
எல்லாம் வரும். மெமரி அப்பதான் ஓப்பன் ஆகும் எல்லாமே.
ம்.
ஸோ அதெல்லாம் வந்து it's generally is made that நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.
ம். ம். ம்.
பெண்கள் அந்த மாதிரி தான் ரொம்ப ஹை டெம்பர்ட் மெமரிலாம் அவங்களுக்கு இருக்கும்.
ம்.
ஸோ அப்படிங்கிறப்ப அது பெண்கள் ஜென்ரலாகவே ரொம்ப ஆராய்வாங்க. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப பாஸ்ட்ல போயிட்டு ப்ரெசென்ட்ல உட்காந்து ஃபியூச்சரை ரொம்ப ப்ரெடிக்ட் பண்ணுவாங்க.
ம். ஆமா.
20 வருஷம் கழிச்சு என்ன ஆயிருமோ அப்படிங்கிற மாதிரி.
ம்.
பட் நிறைய ஆண்களுக்கு அந்த குவாலிட்டி இருக்காது. ஒரு சில ஆண்களுக்கு இருக்கும். பட் நிறைய ஆண்களும் தட்டி விட்டு போயிடுவாங்க. அட பாத்துக்கலாம்டா, இது இப்படிதான் தெரிஞ்சிருச்சு, அவ்வளோ பாத்துக்கலாம்.
ம். ம். ம்.
அவன் வீட்டில் உட்காந்து பீஸ்ஃபுல்லா ஒர்க் பண்ணுவான். So it is psychologically women are made that way.
ம்.
பெண்கள் அப்படிதான் உருவாக்கப்பட்டிருக்காங்க. பட் இதை வந்து நம்ம மாத்தணும்னா மாத்தலாம்.
அது ரொம்ப சிம்பிளான ஆஸ்பெக்ட் தான். எந்த ப்ராப்ளமுக்கும் சொல்யூஷன் இருக்கு. பட் அந்த சொல்யூஷனை வந்து நீங்க தேடுற விதம் வந்து ரொம்ப கரெக்டான விதமா இருக்கும். அவுட் ஆஃப் your உங்களுடைய, அதான் நான் சொல்ற மாதிரி, எப்போ எமோஷன் ரொம்ப ஹையா இருக்கும், உங்க இன்டெலிஜென்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கும். நீங்க எப்போ ரொம்ப எமோஷனலா வீக்கா இருக்கீங்களோ, நீங்க எதை பத்தி யோசிச்சாலும் உங்களோட மைண்ட் வந்து உங்களுக்கு ஃபேவரா மட்டும் தான் யோசிக்கும். ஆப்போசிட் பார்ட்னருக்கு எதை ஃபேவரா யோசிக்கவே யோசிக்காது. உங்களை சேஃப்கார்ட் பண்ணணும், உங்களை பண்ணிக்கணும், உங்களுக்கு பாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் மைண்ட் யோசிக்கும். அதனால எமோஷனலா எப்போ ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்கீங்களோ அந்த டைம்ல வந்து எந்த உங்க மூளை சொல்ற எந்த விஷயத்தையுமே வந்து உடனே வந்து அப்படியே அப்ளை பண்ணிடாதீங்க. Put some hold for it. எமோஷனலா நீங்க உங்க எமோஷன்ஸ் எல்லாம் செட்டில் ஆகுற வரைக்கும், சரி ஓகே நடந்தது நடந்துச்சு, என்ன பண்ண முடியும், நடந்தது நடந்துருச்சுன்னா இதுக்கே it take some time. அதுக்கப்புறம் நீங்க டிசிஷன் எடுங்க. டிசிஷன் அட்லீஸ்ட் யோசிக்க ஆரம்பிங்க. It will become better.
நிச்சயமா இந்த கான்வர்சேஷன்ல எனக்கு தெளிவா புரிஞ்சது வந்து டைம் ஹீல்ஸ் எவ்ரிதிங் அப்படின்றது.
அது ஆக்சுவலா டைம் ஹீல்ஸ் எவ்ரிதிங்கிறத விட இது என்னோட understanding, time will make you understand everything. அது உங்களுக்கு பழகிடும் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம். அந்த பெயின் உங்களை விட்டு போயிருக்குமானா கண்டிப்பா பெயின் போயிருக்காது.
You will get lesson.
அந்த பெயினோட இன்டென்சிட்டி வந்து லெசன் ஆயிடும். சி, அதாவது அந்த பெயின் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் குத்திக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒண்ணு இல்ல, அந்த கிச்சு கிச்சு காமிக்கணும்னு சொல்லுவாங்களே, இடுப்புல கிச்சு கிச்சு காமிக்கும், ஃபர்ஸ்ட் ஒரு 2 நிமிஷத்துக்கு கூசும், அதுக்கப்புறம் பெயின் ஆரம்பிச்சிடும், அதுக்கு ஒரு பாயிண்ட் மரத்து போயிடும் அந்த இடமே. ஆனா அந்த கிச்சு கிச்சு காமிச்சு கிச்சு காமிச்சிட்டே தான் இருப்பாங்க. ஆனா ஒரு பாயிண்ட் மரத்து போய் நம்ம சும்மா உட்காந்துருப்போம். அந்த மாதிரி தான் அந்த ஆக்ஷன் அப்படியே தான் இருக்கும், அந்த பெயின் அப்படியே தான் இருக்கும், அந்த பர்சன் அப்படியே தான் இருப்பாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணிடுறீங்கன்னா அந்த பெயினோட இன்டென்சிட்டி உங்க பிரெயின் வந்து ஓவர் கம் பண்ற அளவுக்கு it learn new things.
நிச்சயமா
நிறைய விஷயத்த உங்க பிரெயின் கத்துக்க ஆரம்பிச்சிடும். அப்படிங்கிறப்ப அந்த பர்சன், அந்த பெயின், அந்த பர்டிகுலர் இன்சிடென்ட் எல்லாத்தையுமே இக்னோர் பண்ணிடுவீங்க. இதுதான் நடக்கும். இதுதான் பிரெயினோட கெப்பாசிட்டி. இது சூப்பர் நேச்சுரல் கெப்பாசிட்டி பிரெயினுக்கு. இது எவ்வளவு நாள் ஆகுதுங்கிறது அந்த பர்டிகுலர் பர்சனோட மென்டல் ஹெல்த், இமோஷனல் ஹெல்த்தை பொறுத்து. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப குறுகிய காலத்து தப்பான முடிவுலாம் எடுப்பாங்க. எனக்கு இது செட், இந்த வாழ்க்கையே எனக்கு வேணாம் முடிவு எடுத்தவங்களா இருக்காங்க. ஸோ அதெல்லாம் இல்லாம அந்த பெயினோட இன்டென்சிட்டி தாங்க முடியாம தான். ஸோ அது ஒவ்வொருத்தவங்க எவ்வளவு பெயின் அண்டர்கோ பண்றாங்க பொறுத்து. பட் ஆனா ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா அந்த பெயின் வந்து நீங்க, ஆனா அது பெயினோட இருக்கணும் அவசியம் கிடையாது. You start learning.
ரொம்ப டாக்ஸிக்கா இருக்குன்னா நம்ம ஒரு டிசிஷன் எடுக்கலாம்.
நீங்க வந்து அதை விட்டு வெளியே வரணும். இது இது இந்த பெயின் எனக்கு வந்து சீக்கிரம் என்னை விட்டு போகணும், இந்த பெயின்ல இருந்து என்ன கத்துக்கிறேன், இந்த மாதிரியான ஹெல்த்தியான விஷயங்களை நீங்க யோசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க ரொம்ப குறுகிய காலகட்டத்திலேயே அந்த பெயின் வந்து அப்படியே தான் இருக்கும். அப்ப கூட உங்களுக்கு பெயின் கம்மியாயிடும். நீங்க அதை ஃபீல் பண்றதை கம்மி பண்ணிடுவீங்க. மற்றபடி பெயின்லாம் போகவே போகாது. அந்த பெயின் அப்படிதான் இருக்கும். உங்களை ரொம்ப டாக்ஸிக்கா ட்ரீட் பண்ணவங்கள எப்படி அந்த டாக்ஸிசிட்டி ரொம்ப ஈஸியா எடுத்துக்க முடியும் உங்களால? உங்களை ரொம்ப பாஸ்ட்ல ரொம்ப உங்களை இன்சல்ட் பண்ணவங்க, ரொம்ப உங்களை ரொம்ப அரகண்டா உங்களை ஹேண்டில் பண்ணவங்கள எப்படி நீ ஈஸியா முடியும்? உங்க பிரெயின் வந்து அவங்க ஈஸியா அக்செப்ட் பண்ணாது. பட் ஆனா அந்த பெயின் அவங்க பிஹேவ் பண்ணது அப்படியே தான் இருக்கும். பட் அந்த பெயின் நீங்க ஃபீல் பண்ணீங்கல்ல, அந்த பெயின் வந்து நீங்க ஃபீல் பண்ண மாட்டீங்க.
உங்களை ஏமாத்தினதா இருக்கட்டும், உங்களை ரொம்ப அப்யூஸ் பண்ணதா இருக்கட்டும், இல்லை உங்களை மேனிப்புலேட் பண்ணதா இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அது அப்படியே தான் இருக்கும்.
ம். ம்.
அது பாஸ்ட் நடந்தது நடந்தது தான். இப்போ என்ன பண்ணிடலாம், அந்த பர்சனை பத்தின ஒரு தாட் உங்களுக்கு எல்லாமே இக்னோர் பண்ணிட்டு அவ்வளோதான் அவங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு மூவ் ஆன் பண்ணி போய்கிட்டே இருப்பீங்க. ஸோ இது வந்து இது எப்படி எப்போ நடக்கும்னா, எந்த அளவுக்கு நீங்க ரொம்ப மென்டலா இமோஷனலா நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கீங்க, அதே மாதிரி அந்த பர்டிகுலர் விஷயத்துல இருந்து ஏதோ கத்துக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கணும்.
ஓகே. ம். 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 ம்.
ஆர்வம் இருந்து அதுல இருந்து வெளியே வர்றது நீங்க ட்ரை பண்ணணும். அதை விட்டுட்டு இப்படியே அதே போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடாது.
ம். ம். ஓகே.
இது ஏதோ ஒரு விஷயம் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குது அப்படின்னு கத்துக்கிட்டு ஜஸ்ட் கீப் மூவ் ஆன், அவ்வளோ. பட் என்னோட அண்டர்ஸ்டாண்டிங் இது எல்லாத்துக்கும் மீறி அதுக்கு ஒரு பெஸ்ட் ஆயில் என்னன்னு கேட்டு லூப்ரிகன் பார்த்தீங்கன்னா லவ் தான்.
ஓகே.
நீங்க ஒருத்தவங்களை உண்மையா லவ் பண்றீங்க அப்படின்னாலே ஆப்வியஸா இது ரொம்ப ஈஸியா அது உங்களை விட்டு, love is the best thing அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுவேன்.
ம்.
Love heals everyone in this world அப்படின்னு நான் பிலீவ் பண்றேன்.
நிச்சயமா.
ஸோ அதை பார்க்கலாம்.
ஸோ இன்னைக்கு ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்ல மென்டல் ஹெல்த் எவ்வளோ முக்கியம் அப்படின்னு ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி டாக்டர்.
நன்றி.